Welcome to Sethu Chithra kitchen. இந்த ரெசிபி பேர் வந்து Thumbapoova. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சட்டுன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். பெரியவங்கள்லேருந்து சிறியவர்கள் வரையும் இது சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்ஸ் கூட இதை எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லது இது. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுடுறேன். அது நல்லா ஊறின உடனே அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு கப்பு வந்து சிகப்பாவல் தான் எடுத்திருக்கேன். சிகப்பால் அவல் வேண்டாம் அப்படின்றவங்க, இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளை அவல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சிகப்பவல் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்து. அந்த புளி தண்ணியை நான் இந்த அவல் மூழ்கிற அளவுக்கு விட்டுட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அந்த தண்ணி எல்லாம் அந்த புளி நீர் எல்லாத்தையும் அப்படியே உறிஞ்சிடும். உறிஞ்சிட்டு இதை பாருங்க, நல்லா சாஃப்டாக வந்துடுது. நான் விட்ட தண்ணி வந்து நான் கரெக்டாக விட்டுருக்கேன். அதனால தான் நல்லா அந்த தண்ணி கொஞ்சம் கூட மீறலை, எல்லாத்தையும் உறிஞ்சிடுது. நீங்கள் நிறைய விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வடிகட்டிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் இருத்துட்டு கூட அப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். உளுந்தம்பருப்பு அதில் சேர்த்துட்டேன். அரை ஸ்பூன் கடுகு. இப்போ இதுக்கு தேவையான கேரட் துருவல், ஒரே ஒரு கேரட் தான் துருவி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ துருவி வச்சுருக்கிற கேரட்டு ஒரு கைப்பிடி கேரட்டை இதில் சேர்க்குறேன். பச்சை பட்டாணி வந்து ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சுட்டேன், அதையும் இதில் நான் சேர்த்துடுறேன். இந்த கேரட் வந்து சட்டுன்னு வதங்கிடும். இப்போ வந்து மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துட்டேன். இது கூடவே உருளைக்கிழங்கும் வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்கலாம், அவங்கவுங்க இஷ்டம்தான். நான் உருளைக்கிழங்குக்கு பதில் கேரட் நான் சேர்த்துட்டேன். இப்போ ஊற வச்ச அவலை நான் இதில் சேர்க்குறேன். ஏற்கனவே இது நல்லா ஊறிடுது, அதனால் ரொம்ப நேரம் இது அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ எல்லா அவலையும் நான் சேர்த்துட்டேன். எல்லாம் நல்லா சேர்ந்து ஒன்று சேர வந்துடுது. இப்போது இதுக்கு வந்து கொத்தமல்லி தழைகளை மேலே தூவிட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
தேவைப்படுறவங்க தேங்காவை கூட திருவி இதில் சேர்த்துக்கலாம். சூப்பரான Thumbapoova ரெடி ஆகிடுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.